இந்த தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய செய்தி, ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிக்க விரும்புகிறார். உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஏற்ற வாக்கு தத்தங்களை, ஆசிர்வாத வாக்கு தத்தங்களை ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறார். என்னிடத்தில் சிலர் கேட்பதுண்டு, பிரதர் எனக்கு என்ன வாக்கு தத்தம்? அவ்வாறு கேட்கின்றவர்களுக்கு ஆண்டவர் இன்று உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு அற்புதமான வாக்கு தத்தங்களை கொடுக்க விரும்புகிறார். ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் தன்னுடைய விலையேற பெற்ற இரத்தத்தினாலே உங்களை மீட்டு இருக்கிறார். அந்த விலையேற பெற்ற இரத்தத்தின் நிமித்தம் நீங்கள் நானும் அவருடைய பிள்ளைகளாயிருக்கிறோம். ஒரு கார் வாங்கினா, ஒரு செயின் வாங்கினா, ஒரு தங்கத்தில் வைரத்தில் மோதிரம் வாங்கினா எவ்வளவு பத்திரமா வைத்திருப்பீங்களோ, அதைவிட முக்கியமாக உங்களுக்கும் ஆண்டவருக்கும் உள்ள உறவினை நீங்கள் பத்திரமாக வைத்து கொண்டிருப்பீர்களே ஆனால் உங்களுக்கு இந்த ஆசிர்வாதங்கள் இன்று வாக்களிக்கப்படுகிறது. யோபுக்கு எழுதின புத்தகம் 17ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, சுத்தமான கைகள் உள்ளவன் மென்மேலும் பலத்து போவான் என்று வேதம் சொல்லுகிறது. முதலிலே நம் சரீரம் முழுவதுமாக சுத்தமாக இருந்தாலும் நம் கைகளுக்கு சுத்தமாய் இல்லை என்றால் பரிதானம் வாங்குவது, தீயவற்றை எழுதுவது, தீய காரியங்களை கையில் செய்வது, இதை போன்ற காரியங்களை செய்யாமல் சுத்தமான கைகளாய் நீங்களும் நானும் உடையவர்களாய் இருப்போமே ஆனால் நீங்களும் நானும் மென்மேலும் மென்மேலும் பலத்து போவோம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏன் இன்று ஆண்டவர் அப்படி சொல்ல வேண்டும் என்றால், ஆண்டவராகிய தேவன் அப்பா பிதாவே அன்பான தேவா என்று அழைக்கின்ற நம்முடைய தேவன் உங்கள் மேலும் என் மேலும் மிகவும் பிரியமாயிருக்கிறார்.
ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 62ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே இவ்வாறு சொல்லுகிறார், கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார். உங்க மேல கர்த்தர் பிரியமாயிருக்கிற காரணத்தினால்தான் கர்த்தர் உங்களை ஆசிர்வதிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அவர் ஆசிர்வதிக்க இருக்கின்ற தடைகளை எல்லாம் நீங்கள் எடுத்து போட வேண்டும், நீக்கி போட வேண்டும். பயப்படாமல் தைரியமாக இருக்க வேண்டும். அவ்வாறு பயப்படாமல் தைரியமாக இருந்து சாத்தானையும் சாத்தானின் கிரிகைகளையும் எதிர்ப்பீர்களேயானால் உங்களுக்கு நலமானதை ஆண்டவர் நிச்சயமாய் செய்வார். எப்படி செய்வார் நலமானதை என்பதை பார்ப்போம். 1 நாளாகமம் 19ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, தைரியமாயிரு. உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் கொடுக்கின்ற வாக்குத்தத்தம் தைரியமாயிரு. கர்த்தர் தமது பார்வைக்கு நலமானதை செய்வார். நீங்களும் நானும் எப்படியாவது இந்த அருள்நாதர் இயேசுவின் பார்வைக்குள்ளாக செல்ல வேண்டும். ஆண்டவரின் பார்வை உங்கள் மேலும் என் மேலும் படுவதற்கு இடையில் உள்ள தடைகளை எல்லாம் நீக்கி போட வேண்டும். அந்த தடைகள் ஒருவேளை உங்களையும் ஆண்டவரையும் என்னையும் ஆண்டவரையும் பார்க்க தடுக்கின்ற திரை சீலைகளாக இருக்கக்கூடாது. அதை எடுத்து தூர போட வேண்டும். அவ்வாறு தூர போட்டு பாவ காரியங்களை, பாவ செயல்களை, தீய செயல்களை தூக்கி போடுவோமேயானால் கர்த்தரின் பார்வை உங்கள் மேல் இருக்கும். கர்த்தரின் பார்வை உங்கள் மேல் இருந்தால் எல்லாம் நலமானதையே செய்வார் என்று 1 நாளாகமம் 18:13 தெளிவாக சொல்கிறது. நீங்கள் எதற்கும் பயப்படாதீங்க. உங்களை எதிர்க்கின்ற ஒரு கூட்டம் இருந்தாலும் உங்களை தவிடு பொடியாக்க வேண்டும், தவிடை போல ஆக்கிவிட வேண்டும் ஒரு கூட்டம் சுற்றி திரிந்தாலும் எதற்கும் கவலைப்படாதீர்கள். கர்த்தரையே பார்த்து கொண்டிருங்கள். நலமானதை கர்த்தர் உங்களுக்கு செய்வார். உங்களை ஏமாற்றியவன் ஏமாந்து போவான். உங்களை காயப்படுத்தியவன் காயப்பட்டு போவான். உங்களை தீட்டுப்படுத்தியவன் தீட்டுப்பட்டு போவான். ஏனென்றால் கர்த்தர் சாத்தானை விடுவார், விட்டு விடவே மாட்டார். ஒரு நாள் அவனுக்கு இருக்கிறது. அவனுக்கு கொடுக்கிற அடியிலே அவன் ஓடி போக போறான். எனவே எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் இழந்த ஆசீர்வாதங்கள், நீங்கள் இழந்த சொத்துக்கள், நீங்கள் இழந்த பதவிகள், உங்களை விட்டு போன ஆஸ்திகள் எல்லாம் உங்களிடத்திலே திரும்ப வரப்போகிறது. என்னிடத்தில் திரும்ப வந்தது. நான் என்னவெல்லாம் இழந்தேனோ ஆண்டவரின் பாதத்தில் அமர்ந்து ஆண்டவரை நோக்கி ஜெபித்த பொழுது நான் இழந்த காரியங்களை ஆண்டவர் எனக்கு கொடுத்தார். எனக்கு தைரியத்தை கொடுத்தார், ஞானத்தை கொடுத்தார். நான் எதிர்பட்டு வழக்காடின எல்லா வழக்குகளிலும் நான் ஜெயம் பெற்றிருக்கிறேன். பெருமையோடு சொல்கிறேன், தலைகணத்தோடு அல்ல, பெருமையோடு சொல்லுகிறேன். என் இயேசுவை நம்பி இயேசுவினிடத்திலே ஜெபித்து இயேசுவின் ஞானத்தை ஆண்டவரே தாரும் ஆண்டவரே, நான் வழக்காடி ஜெயிக்க வேண்டும் என்று சொல்லி ஆடின வழக்குகள் அத்தனையிலும் நான் ஜெயித்திருக்கிறேன். ஏனென்றால் கர்த்தர் சொல்லுகிறார், ஆதியாகமம் 40ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே, கர்த்தர் உன் தலையை உயர்த்தி உன்னை மறுபடியும் உன் நிலையில் நிறுத்துவார். எந்த நிலையில் நீ நிற்க ஆசைப்படுகிறாயோ, எந்த நிலையில் நிற்க முடியாமல் கீழே விழுந்து விட்டாயோ, எந்த நிலையில் நீ நிற்க வேண்டுமோ அதே நிலையில் மறுபடியும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னை நிலை நிறுத்துவார். நீ கவலைப்படவே படாதே. நீ செய்த காரியங்கள் வாய்க்கவில்லையா, துவண்டு போகாதே. உன் மகன் மகளின் திருமணம் நடக்கவில்லையா, துவண்டு போவாதே. உன் மகள் எழுதின பரீட்சையிலெல்லாம், மகன் எழுதின பரீட்சையிலெல்லாம், போட்டித் தேர்விலெல்லாம் தோற்றுவிட்டானா, துவண்டு போகவே போகாதே. என் தேவன் அவர்களுக்கு வைத்திருக்கிறதை யாரும் பறிக்க முடியாது. ஏற்ற காலத்திலே எவ்வாறு ஒரு தென்னை மரம் கனி கொடுக்கின்றதோ, எவ்வாறு ஒரு தென்னை மரம் தேங்காய் கொடுக்கிறதோ, அதே போன்று உங்கள் வீட்டிலே உங்கள் பிள்ளைகள் ஏற்ற காலத்திலே கனிகளை கொடுத்து காரியங்களை செய்வார்கள் என்பதிலே ஆண்டவர் மிகவும் உறுதியாயிருக்கிறார். பல பெரிய காரியங்களை செய்வார்கள். அந்த காரியங்கள் அனைத்திலும் உங்கள் பிள்ளைகள் வெற்றி பெறுவார்கள். நீங்கள் போராடி கொண்டிருப்பீர்களேயானால் உங்கள் போராட்டத்திலும் வெற்றி. எவ்வாறு என் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்வேன், நான் ஓய்வு பெற்று விட்டேனே என்று நினைப்பாயேயானால் உன் பிள்ளைகள் திருமணத்தை என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்து முன்னின்று நடத்தி செல்வார். நீ இழந்த அனைத்தையும் தேவன் உனக்கு திரும்ப கொடுப்பார்.
நீ துவண்டு போகவே போகாதே. நீ நினைத்திருப்பாய் நான் இப்படி ஆக வேண்டும் என்று. ஒருவேளை அப்படி ஆக முடியாமல் போயிருக்கலாம். கவலைப்படாதே. கர்த்தர் மிகவும் அன்பாய், ஆசையாய், பிரியமாய் உன்மேல் இருக்கின்ற காரணத்தினாலே உன்னை உயர்ந்த ஸ்தானத்தில் வைத்து கர்த்தர் அழகு பார்ப்பார். என்னை பரிகாசம் செய்தவர்கள் எல்லாம் இப்பொழுது வாயை மூடிக்கொண்டிருக்கிறார்கள். சிலர் இன்னும் பரியாசம் செய்யும் பொழுது நான் அவரிடத்திலே சொல்லுவேன், நீங்கள் நான் செய்கிற மாதிரி வேலையை செய்யுங்க, செஞ்சுக்கிட்டு என்னை பரியாசம் பண்ணுங்க. ஏனென்றால் நான் ஆண்டவரின் தோட்டத்திலே ஒரு கடைநிலை வேலைக்காரனாய், வேலை செய்பவனாய் இருந்து கொண்டிருக்கிறேன், இருப்பேன், இருக்க போகிறேன். இப்படிப்பட்ட வேலைகளை செய்யும் பொழுது என்னை நீங்கள் பரியாசம் செய்வீர்களே ஆனால் இப்படிப்பட்ட வேலையை ஆண்டவரின் தோட்டத்திலே செய்துவிட்டு பரியாசம் செய்யுங்கள், அல்லாமல் அப்படி செய்யாதீர்கள். ஏனென்றால் ஆண்டவர் சொல்லுகிறார் 1 சாமுவேல் 26:25 நீ உண்மையாய் உத்தமமாய் ஆண்டவருக்கு நடந்து ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவர் சொல்லுகின்ற காரியங்களை செய்வாயேயானால் நீ பல காரியங்களை செய்வாய், அவை அனைத்திலும் வெற்றி பெறுவாய். நீ பல காரியங்களை செய்வாய். ஆண்டவர் உன்னோடு இருக்கிறார். எல்லாவற்றிலும் நீ வெற்றி பெறுவாய். நீ வெற்றி பெறுகின்ற காலம் மிக அருகில் இருக்கிறது. ஆண்டவர் உனக்கு வெற்றி கனியை கொடுக்க போகிற காலம் மிக அருகில் இருக்கிறது. எனவே எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் கவலைப்படாதீங்க, துக்கப்படாதீங்க. உங்கள் ஜெபம் கேட்கப்பட்டு கொண்டிருக்கிறது. உங்களை ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார். என் பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஆண்டவரையே பார்த்து கொண்டு ஆண்டவரிடத்திலிருந்து எனக்கு சகாயம் வரும், மனிதருடைய சகாயம் எனக்கு வேண்டாம், இயேசு கொடுப்பதற்காக நான் காத்து கொண்டிருப்பேன், நான் பரிதானம் வாங்க மாட்டேன், பாவம் செய்ய மாட்டேன், ஆண்டவர் வெறுக்கின்ற 7 காரியங்களை நானும் வெறுக்கிறேன் என்று இன்று ஒப்பு கொடுத்து பாருங்கள். அவ்வாறு ஒப்பு கொடுத்து பார்க்கும் பொழுது 102வது சங்கீதம் 16வது வசனம் இவ்வாறு சொல்கிறது, கர்த்தர் உன் ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமல் அவர்கள் விண்ணப்பத்தை அங்கீகரிப்பார். ஆம், எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுடைய ஜெபத்தை என்னுடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமல் உங்களுடைய விண்ணப்பத்தை என்னுடைய விண்ணப்பத்தை அங்கீகரிப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. என்று நீங்கள் கேட்ட ஒவ்வொரு வசனத்தையும் தியானித்து வாசித்து பார்ப்பீர்களே ஆனால் உங்கள் வீடு இன்று ஆசிர்வதிக்கப்படும். உங்கள் பிள்ளைகள் ஆசிர்வதிக்கப்படுவார்கள். உங்கள் பேர பிள்ளைகள் ஆசிர்வதிக்கப்படுவார்கள். உங்களை நோக்கி வர இருக்கின்ற துக்கங்கள், துயரங்கள், துன்பங்கள் எல்லாம் தலை தெறிக்க ஓடும். உங்கள் வீட்டிலே ஆசிர்வாதம் நிறைந்திருக்கும். நீங்கள் ஆசிர்வாதமாக இருப்பீங்க. God bless you all.